இதோ ஒரு ஆரோக்கியமான ஹை புரோட்டீன் உணவாக சாலட்டை எப்படி வீட்டிலேயே சுலபமாக தயார் செய்யலாம். தேவையான பொருட்கள்: சுடுநீர் ஊற்றிய கார சுண்டல், பாயில்ட் பிளாக் சனா ஒன் கப், வெட்டிய வெங்காயம் ஒன், வெட்டிய தக்காளி ஒன், வெட்டிய கீரை முருங்கைக்கீரை அரை பசலை கீரை சுட வைத்ததும் ஒன் விருப்பப்படி, பச்சை மிளகாய் ஒன் விருப்பப்படி, எலுமிச்சை சாறு ஒன் மேசைக்கரண்டி, மிளகுத்தூள் ஒன் ஃபோர் மில மேசைக்கரண்டி, உப்பு தேவையான அளவு, சிறிது பருப்பு பொடி அல்லது சுண்டல் பொடி விருப்பப்படி. கார சுண்டலை ஒரு இரவு ஊற்றி வைத்த பிறகு காலை வேளையில் வேக வைத்து எடுத்துக்கொள்ளவும். வெங்காயம், தக்காளி, கீரை ஆகியவற்றை நன்றாக நறுக்கவும். ஒரு பெரிய பாத்திரத்தில் சுண்டல், வெங்காயம், தக்காளி, கீரை ஆகிய அனைத்தையும் சேர்க்கவும். உப்பு, மிளகுத்தூள், எலுமிச்சை சாறு சேர்த்து நன்றாக கிளறவும். சுவைக்கு சுண்டல் பொடி அல்லது சிறிது தேங்காய் தூவலாம். விருப்பப்படி சிறிது தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் ஆயிலையும் சேர்க்கலாம். நார்ச்சத்து மற்றும் புரோட்டீன் நிறைந்தது. எடை குறைப்பவர்களுக்கு சிறந்த இரவு உணவு. பசியை கட்டுப்படுத்தும். நீரிழிவு, கொழுப்புச்சத்து குறைபாட்டுக்கு உதவும். இந்த சாலட் காலை அல்லது மாலை நேர சிற்றுண்டியாகவும் இரவில் லைட் டின்னராகவும் அருந்தலாம்.